ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter eight ஸ்லோகம் நம்பர் டுவெண்ட்டி செவன், சப்தவிம்சதிஹி ஸ்லோகः. இப்போ ஸ்லோகம் முதல்ல படிக்கலாம். நைதே ஸ்ருதி பார்த்த ஜானன் யோகி முஹ்யதி கஷ்சன தஸ்மாத் சர்வேஷு காலேஷு யோகயுக்தோ பவார்ஜுன. ரெண்டு பதச்சேதம் இருக்கு, எழுத ஆரம்பிக்கும். நைத்தே ந பிளஸ் ஏதே பவார்ஜுன பவ பிளஸ் அர்ஜுன. சமஸ்கிருத பதங்கள் அன்வயக்கரம் பண்ணது, அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. பார்த்த அர்ஜுனா, குந்தியின் மகனே அர்ஜுனா. ஏதே ஸ்ருதி இந்த இரண்டு வழிகளையும் ஜானன் அறிகின்ற கஷ்சன எந்த யோகி யோகியும் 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 ந முஹ்யதி குழப்பம் அடைவதில்லை. தஸ்மாத் ஆகையினால் சர்வேஷு எல்லா காலேஷு காலங்களிலும் ஒரு கன்ஜங்ஷன் நீ யோக யுக்தக யோகத்தில் நிலை பெற்றவனாக பவ ஆவாய். இப்போ இந்த மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். குந்தியின் மகனே அர்ஜுனா, இந்த இரண்டு வழிகளையும் அறிகின்ற எந்த யோகியும் குழப்பம் அடைவதில்லை. ஆகையினால் எல்லா காலங்களிலும் நீ யோகத்தில் நிலை பெற்றவனாக ஆவாய். மொத்தம் இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதः.